மாவட்டம் கோபி கவுந்தப்பாடியிலிருந்து உள்ளுக்குள்ளே பெருந்தலையூர், அங்கே வந்து பார்த்திங்கன்னா கன்னிமார் திருக்கோயில் நந்தவனம் அப்படின்னு சொல்லிட்டு சிறப்பாக பண்ணியிருக்காங்க. வாங்க போய் பார்ப்போம். இந்த சன்னதி வந்து பார்த்திங்கன்னா மகிழ் ஈஸ்வரர் அப்படின்னு சொல்லிட்டு சிறப்பாக கிராமத்தில் தோட்டத்தில் பண்ணியிருக்காங்க. திருக்கோயில் போகிறதுக்கு நல்லா காரையில் வந்து பார்த்திங்கன்னா நீட்டாக அழகாக ஃபேவர் பிளாக் போட்டு அட்டகாசமும் பண்ணியிருக்காங்க. கோயிலுடைய சிறப்பான தோற்றத்தை இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். முன்னாடி பார்த்திங்கன்னா நல்லா அழகாக நீட்டாக பண்ணி வச்சுருக்காங்க. சிறப்பாக பண்ணியிருக்காங்க. சிவன் மகிழீஸ்வரர் சிறப்பாக அருள் பளித்து கொண்டுள்ளார். சொந்த தோட்டத்தில் மிகவும் சிறப்பாக அருமையாக செய்து வைத்துள்ளார்கள். மிகவும் சிறப்பாக விநாயகர் கோயிலுக்கு பின்னாடி பார்த்திங்கன்னா சிறப்பாக நீட்டாக அழகாக வாய்க்கால் வந்து போகுது. இதே ஒரு பெரிய பிரம்மாண்டம் கோயிலுக்கு. ஒரு அம்மன் சிறப்பாக பண்ணி வச்சுருக்காங்க. அப்படியே வாய்க்காலுக்கு பின்னாடி அழகாக நீட்டாக அமைஞ்சிருக்குது. கன்னிமார்கள் மிகவும் சிறப்பாக செய்து வைத்துள்ளார்கள், அருள் பளித்து கொண்டுள்ளார்கள். கன்னிமார் திருக்கோயில் அமைந்துள்ளது. மிகவும் சிறப்பாக செய்துள்ளார்கள். அருகில் மாவட்டத்துக்கு அருகில் உள்ளவர்கள் ஒரு தடவை வந்து இங்கு சாமி கும்பிட்டு அருள் பெற்று செல்லுமாறு சித்தர் குடும்பம் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம்.
ஒரு சில சமயத்தில் இப்போ நான் சொல்லினே இருந்தேன்.
கோயிலுடைய வெளித்தோற்றம் சிறப்பாக அமைந்துள்ளது. மிகவும் கண்கொள்ளா காட்சியாகவும் இருக்கிறது. யாகசாலை மிகவும் சிறப்பாக அமைத்துள்ளார்கள். அன்னதானம் நடைபெற்று கொண்டுள்ளது.